பா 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 பா. தேங்காய் பாருங்க, நல்லா சாப்பிடுவாங்க எல்லாருமே. பா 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 பா. துளசி வந்து நல்லாவே சாப்பிடுவாங்க இவங்க எல்லாமே. துளசி நல்லா சாப்பிடுவோம். காக்டைல்ஸு
பாருங்க எப்படி குதிச்சு குதிச்சு குடிக்குது அப்படின்னு. ப்ரெட்டு நல்லா சாப்பிடுவாப்புல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சண்டே இன்னைக்கு நம்ம ஃபார்ம் எல்லாம் சுற்றி பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபார்முக்கு போயிடலாம். ஃபார்முக்குள்ளே காலையிலேயே க்ளீன் பண்ணிட்டோம். கேட் ஓப்பன் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம், சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டோம். இப்போது ஒவ்வொரு கோழியாக ஃபஸ்ட்டு திறந்து விடலாம். இப்போ இந்த கூட்டில் இருக்கிற கோழிகள் எல்லாம் திறந்து விடலாம். இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா பெட்டை கோழிங்க நிறையா இருக்குது எல்லாம். இதில் வந்து இந்த காக சேவல், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்ஷனு. இது வந்து கடக்நாத்து. கடக்நாத்தில் 5 பீஸ் இருக்கு. இதோ நம்ம மணிலா வாத்துகள் வந்து ஃபர்ஸ்ட்டு திறந்துட்டோம். அப்புறம் இன்னியும் ஒரு கூடு இருக்கு, இந்த கூட்டை திறந்துடலாமா? இதுகளில் 2 கிராம பிரியா இருக்கு, பஸ்பு, இந்த சேவல் இதெல்லாம் இருக்கு. அப்புறம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா 2 கோழி அடை வச்சிருக்கோம். இங்கே ஒன்று வச்சிருக்கோம், இந்த பக்கம் ஒன்று வச்சிருக்கோம். இப்போ இந்த அடை வச்சிருக்கிற இந்த கூடை வந்து ஹைட் பத்தாதனால இந்த குஞ்சுகள்லாம் வந்து கீழே விழுந்துருது. இதெல்லாம் நிறைய கோழிகள் வந்து அடை சீறிட்டே இருக்கு. அப்புறம் இதுக்குள்ள வந்து நம்ம கிளிமூக்கு இருக்கு. இவன் கொஞ்சம் எல்லாத்துக்கிட்டையும் பழகிறது கொஞ்சம் ரேர் தான். யாருக்கிட்டையுமே சீக்கிரமா பழக மாட்டாப்புல கிளிமூக்கு. பாருங்க உள்ள பா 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 உள்ள இருக்கான். கிளி வந்துரு பார்த்தீங்களா? இப்போ நம்ம ஃபார்ம்ல புது வரவா 2-3 கோழி இருக்கு. அது வந்து வெளியே இருக்குன்னு நினைக்கிறேன். இதை பாருங்க, இந்த சேவை குஞ்சு ஒன்று. இது வந்து நம்ம ஃபார்முக்கு புது வரவு தான். இது வந்து ஒரு பூதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சேவல் குஞ்சு. அப்புறம் நம்ம வாத்துகள் பாருங்க எவ்வளவு பெருசாயிருச்சு. வாத்து குஞ்சுகள் வந்து நல்லாவே பெருசாயிருச்சு. சின்ன குஞ்சா இருந்துச்சு முதல்ல, இப்ப பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு அப்படின்னு. அப்புறம் இதுக்குள்ளேயும் ஒரு கோழி இருக்கு. இதுல ஒரு கோழி, ஒரு குஞ்சு.
இது வந்து சங்ககிரி கருப்பு. இது பார்த்தீங்கன்னா தலையில எல்லாம் பொங்கல்லாம் போயிடுச்சு, இப்பதான் புதுசாக வந்துட்டு இருக்கு. இது ஒரு சேவை குஞ்சுன்னு நினைக்கிறேன். இதுவுமே இது வந்து பார்த்தீங்கன்னா பிரண்டை. இந்த பிரண்டையை வந்து இப்போ நம்ம கோழிகளுக்கு வைக்கிற தண்ணியில தான் நான் இப்போ போட போறேன் பாருங்க. எப்பவுமே காலையில வந்து தண்ணி கொடுக்க மாட்டோம். இன்னைக்கு வந்து நேரத்திலேயே சரி தண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இந்த பிரண்டையெல்லாம் போட்டிருக்கேன். தண்ணி கொடுத்துடலான்ட்டு கொடுக்குறேன். கொஞ்சம் தேங்காய் எல்லாம் வேஸ்ட் இருந்துச்சு, அதையெல்லாம் கொடுத்துடலாம். பா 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 பா. தேங்காய் பாருங்க நல்லா சாப்பிடுவாங்க எல்லாருமே. பா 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 பா. அந்த தேங்காய் வந்து ஃபுல்லா சாப்பிடுவாங்க எல்லாருமே. பா பா பா. இதுல வேற அந்த வாத்துகள் வேற பாருங்க, வாத்து பண்ற ரகலை ரொம்ப ரகலை பண்றாப்புல. இது வந்து பாத்தீங்கன்னா மாயன் கீரைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கீரை, அதையும் எல்லாமே நல்லா சாப்பிடும் பாருங்க. இதோ பா பா மாயன் கீரைகள் எல்லாமே முட்டையும் வச்சிட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா அங்கங்க ஒவ்வொரு முட்டை இருக்கும். இது பாருங்க, இதா இதுக்குள்ள ஒரு முட்டை இருக்கு பாத்தீங்களா, இங்க ஒரு முட்டை இருக்கு. இந்த ரெண்டு கோழிகள் தான் புது வரவு. இந்த வெள்ளையும் இதை பாருங்க, இந்த பூதி, இது ரெண்டுமே புது வரவு. இந்த முட்டையை அங்க வச்சிடலாம். காலையிலேயே இன்னைக்கு எல்லாம் நல்லா தீனி ஃபுல்லா போடுறதுக்கு இன்னைக்கு கொஞ்சம் பசுந்தீவனம் எல்லாம் வச்சிருக்கேன். இப்போ வெயில் காலம் அப்படிங்கிறதுனால இது எல்லாமே கொடுக்கலாம். ஏன்னா கோழிகள் வந்து நல்லா குளிர்ச்சியா இருக்கும் அப்படிங்கறதுக்காக இந்த பசுந்தீவனம் கொடுத்தா கொஞ்சம் தீவன செலவு கம்மியாகும். ஃபர்ஸ்டே காலையிலேயே நேரத்திலேயே கொடுத்துட்டேன்னா. நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 மணி ஆயிடுச்சு காலையில ஓப்பன் பண்ணி விடும் போதே. பா பா இதை போட்டோம்னா எல்லாமே இப்போ சாப்பிட தொடங்கிக்குவாங்க. கொஞ்சம் தீவனத்தினுடைய அந்த செலவு கம்மியாயிரும் நமக்கு. அப்புறம் அரிசிவை போட்டுடலாமா? பா இது வந்து பார்த்தீங்கன்னா அரிசி போட்டிருக்கேன். ஒரு 3 பாக்ஸில் போட்டுடல அப்படின்ட்டு இருக்கேன். பா பா பா. ஓ, எல்லாம் நல்லா அரிசி சாப்பிட்டு இருக்காங்க. அப்புறமா நம்ம காக்டெயிலுக்கு வந்து கொஞ்சம் துளசி இலை கொடுக்கணும், அதையும் பறிச்சு கொடுத்துடலாம்.
துளசி எல்லாம் பறிச்சுட்டு வந்திருக்கேன் காக்டைலுக்கு, அதை கொடுத்துடலாம். ரெடியாக இருக்கிறாங்க எல்லாம். பா பா துளசி வந்து நல்லாவே சாப்பிடுவாங்க இவங்க எல்லாமே. துளசி நல்லா சாப்பிடுவோம் காக்டைல்ஸு. இதை வந்து நான் இப்போ எனக்கு கூடு வந்து அவ்வளோவாக ஒரு பர்ஃபெக்ட் இல்லை. அது இல்லாமல் நீ இங்கே ஒர்க்கே முடியல, நிறைய ஒர்க் இருக்குது. இந்த ஷெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா வேலை செய்ய வேண்டியது இருக்குது. அதுக்கு உண்டான டைமும் கிடைக்கிறதில்ல, அதை செய்யவே முடியறதில்ல. ஒரு ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ் ஒன்று இருக்குங்க, ஒரு ஆப்பிரிக்கனு. இந்தா வாத்து குஞ்சுக்கு ரெண்டும் பாருங்க, அந்த துளசியை கொத்தி சாப்பிட்டு இருக்காங்க. எடுத்துருவாங்க கொஞ்ச நேரத்தில், அந்த துளசி எடுத்துருவாங்க, இது கொடுக்க மாட்டாங்க பாருங்க. பா பா பா. இந்த குஞ்சுக்கு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு மேலு ஒரு ஃபீமேல் தான் வாத்துங்க. இது வந்து மேலு, அது வந்து ஃபீமேல். அந்த மாதிரி தான் வருது பார்க்கும்போது. டைப்பு மேல் ஃபீமேலாக வந்திருக்கு. ஏன்னா நான் பேரா வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தோம், பேரா தான் வரும்னு நினைக்கிறேன். அப்புறம் நிறையா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கேட்டிருந்தேன், இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற மணிலா வாத்துகள் வந்து மேலா ஃபீமேலா அப்படின்னு. நான் பார்த்தா சில பேர் வந்து ஃபீமேல் ரெண்டுமே அப்படின்னாங்க. நான் இப்போ பார்க்க போனால் இது ரெண்டுமே மேல் மாதிரி தான் தெரியுது. இது பாருங்க, ரெண்டுமே மேல் மாதிரி இருக்கு. இது ஒரு மணிலா வாத்து, இது மேல் கன்ஃபார்ம். இது பாருங்க, இது மேல் தான் பாத்தீங்களா. இந்த ஃபேஸ் எல்லாம் பார்க்கும்போது இது மேல் மாதிரி இருக்கு. இதே மாதிரி இங்க ஒன்று இருக்கு, இது வந்து ஃபீமேல் மாதிரி தான் இருக்கு பார்க்கும்போது, இந்த ஃபேஸ் பார்க்கும்போது. ஆனா இது ரெண்டுமே மேல் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு கரெக்டா கெஸ் பண்ண முடியல. இப்போ இன்னி ஒரு கோழி இருக்குங்க. இப்போ வந்து அடை வச்சிருக்கோம். அடை வச்சிருந்ததுல எத்தனை குஞ்சு பொரிச்சிருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த ஒரு கோழி அடை வச்சிருந்தேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த தடவை ஒரே ஒரு குஞ்சு தான் பொரிச்சிருக்கு. ஏன்னா மற்ற எல்லா முட்டையுமே வந்து பொரிக்காம தான் இருக்கு. இப்போ இந்த வெயில் காலம் அப்படிங்கிறதுனால முட்டைகள் எதுவுமே பொரிக்கல. இந்த டைம் பார்த்தீங்கன்னா முட்டையே பொரிக்கவே இல்லை. இந்த ஒரே ஒரு குஞ்சு தானுங்க, இந்த ஒரு குஞ்சு தான். ஏன்னா ஒரு 10, 60, 70 முட்டை அடை வச்சிருந்திருப்போம். ஆனால் எதுவுமே வந்து பொரிக்கல இந்த டைமு. இல்லை, அந்த குஞ்சுகள் வந்து பொறிப்புத்திறன் கம்மியாயிருச்சு. வெயில்னால வந்து முட்டைகள் பொரிக்கல. அப்புறம் மேலேயும் முட்டையெல்லாம் வச்சிருக்கேன், அதுவும் நீ எவ்வளவு பொரிக்கும் அப்படின்னு தெரியாது. ஆனால் அந்த ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு பாதிப்புகள் வருது. ஏற்கனவே நான் ஃபர்ஸ்ட் வந்து போட்டிருந்தேன், மழை காலத்தில் வந்து நிறைய கோழிகள் வந்து இழப்பு இருந்துச்சு அப்படின்னு. அதையெல்லாம் ரெடி பண்ணி இந்த டைம் வரும்போது பார்த்தீங்கன்னா முட்டைக இந்த வெயில் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை பொரிக்கவே இல்லை. எல்லாமே வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ள எல்லாம் வச்சு எல்லாம் பண்ணணும். இருந்தாலுமே இந்த டைம் வந்து பொரிக்கவே இல்லை. நிறைய முட்டைகள் வந்து வேஸ்ட் ஆயிருச்சு.
முட்டைகள் எல்லாம் குஞ்சே இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
இந்த முட்டை எல்லாமே வந்து ஆடுது, இதில் எதுவுமே இல்லை. இந்த முட்டையிலெல்லாம் பாருங்கள், எதுவுமே கிடையாது. இதுல எல்லாம் வந்து எதுவுமே இல்லை, சும்மா வேஸ்ட்டாக போயிடுச்சு இந்த முட்டை எல்லாமே. வெயில்னால தான் நினைக்கிறது எல்லாமே இப்படி ஆனது. இன்னும் இந்த கரு கூடி ரெண்டாவது அது வேஸ்ட்டாக போயிடுச்சு அப்படின்னு நினைக்க பாருங்க, தண்ணி மாதிரி வருது பார்த்தீங்களா, எதுவுமே இல்லை இதுல எல்லாம். இப்போ இந்த கோழியும் ஒரு குஞ்சையும் எடுத்து வெளியே விட்டுறலாம். ஆள் ஆளுக்கு போட்டி போட்டுட்டு நிற்கிறதா எல்லாமே. போ போ போ, பா பா போ. கடக்நாத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 பீஸ் இருக்குது. இது வந்து இப்போ முட்டைக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். எல்லாமே அங்கே ஒன்று இருக்குது. எல்லாமே வந்து ரெகுலராக முட்டை போட்டுட்டு தான் இருக்குது கடக்நாத்து. அதோட சேவல் தான் இது.
பாருங்க, ஃபுல்லாக கரையான் இருக்குது. நிறைய கரையான் பிடிச்சிருச்சு. இதை வந்து இந்த கோழிகளுக்கு போட்டுடலாம். ஃபுல்லாக கரையான் இருக்குது. இப்போ பொரிச்சு அந்த குஞ்சு வந்து நல்லாவே சாப்பிடுது. இதையே கரையான் பார்த்தீங்களா நிறையா இருக்குது. பா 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 பா, ஃபுல்லாக கரையான் இருக்குது. இந்த பிரெட்டு நல்லா சாப்பிடும். பா பா பா. பாருங்க எப்படி குதிச்சு குதிச்சு பிடிக்குது அப்படின்னு. ப்ரெட்டு நல்லா சாப்பிடுவாப்புல. ஏன்னா இந்த கிளி மூக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கோழி தான் இது. பாருங்க, இதுக்கு ப்ரெட்டு ரொம்பவுமே பிடிக்குது. இதுக்கு தண்ணி வச்சோம்னா தான் அந்த ப்ரெட்டை வந்து நல்லா சாப்பிடுவாத்துக்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் சந்திப்போம். நன்றி, பாய்.